கோஸ்ட் இருக்கா இல்லையா, அதோட ப்ரெசன்ஸை நீங்கள் உணர்ற இப்படி தான் இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. Spirit can be any form. Hi hello வணக்கம் and welcome guys, this is Agaradhi from Agaradhi studio. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு எதுவும் இல்லை, கோஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு நிறையா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோஸ் தான் நிறையா வியூஸ் போகுது, அதான் வியூஸ் போகுது. அட்லீஸ்ட் 300 வியூஸ் அதுவும் போகுது. நான் இது வரைக்கும் போட்ட வீடியோஸ்லேயே அது மட்டும்தான் அதிகமாக வியூஸ் போயிட்டுருக்கு, கோஸ்ட்டை பற்றி போட்டது. ஸோ நம்ம இன்றைக்கி அது ஓகே, கோஸ்ட் இருக்கா இல்லையா, அது என்ன மாதிரி ஃபார்ம்ஸில் இருக்கும், நிறைய பேர் இதை பற்றி வீடியோ போட்டிருக்காங்க. இருந்தாலும் நானும் சொல்கிறேனே கேளுங்களேன். லைக் கோஸ்ட் ஒரு கேஸ் ஃபார்மா, இல்லை ஒரு வாட்டர் ஃபார்மா, இல்லை ஃபயரில் இருக்குமா, இல்லை அட்லீஸ்ட் இது ஸ்டோன் திங்கா, மெட்டலா, எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதோட ப்ரெசன்ஸை நீங்கள் உணர்ற வரைக்கும் அது எப்படி இருக்கும்னு நீங்கள் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் தனியாக ரோட்டில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா you feel that ஒரு சில்னஸ் ஃபீல் ஆகுது சடனாக அப்படின்னா, it could be a water and gas mixed ஃபார்மில் இருக்கும். லைக் அப்போ தான் உங்களுக்கு ஒரு இந்த சில்னஸ் ஃபீல் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் ஒரு ஹாட்டாக ஃபீல் பண்ணுறீங்க, like you feel only hot அப்படின்னா it could be a mixture of like fire and sorry heat and gas form அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப எனி டைப் ஆஃப் கேம் நீங்கள் எப்படி வேணாலும் அதை வந்து ஃபீல் பண்ணலாம். ஓகேவா? இப்படி தான் இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. Spirit can be any form, அதுக்கு தனியாக. ஸோ அந்த ஸ்பிரிட்டோட ஸ்பெஷல் என்ன, அந்த ஸ்பிரிட்டுக்கு எது பிடிக்குமோ அந்த ஃபார்மில் இருக்கும் அப்படின்றது மோஸ்ட் ஆஃப் the things. இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்பிரிட் எது, எந்த ஸ்பிரிட் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்? வெஞ்சன்ஸோடு இருக்கிறவங்க, லைக் பழி தீர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறவங்கள ஸ்பிரிட் ஈஸியாக அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஸ்பிரிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா it's called a vengeance spirit. So வெஞ்சன்ஸோடு இருக்கிற ஸ்பிரிட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா அது ஒரு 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 ஹியூமனை பொசஸ் பண்ணுது அப்படின்றப்ப அவனோட மனசில் ஆள் மனசில் எவ்வளோ வெஞ்சன்ஸ் இருக்குது, அந்த வெஞ்சன்ஸை அதை எடுத்துக்கிட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதோட பவர்ஸ் வந்து அந்த ஹியூமனை பொறுத்து, அவன் எவ்வளோ வெஞ்சன்ஸாக இருக்கான், அவனோட பழிவாங்கும் உணர்வு எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அவன் அந்த ஸ்பிரிட்டோட பவர் இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு டிஸ்போஸ் பண்ணுறதோ அதை ஒரு தடுத்து நிறுத்துறதோ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பிரிட்ஸ் நிறைய இருக்குது. பட் நம்ம ரொம்ப அமைதியான இடத்துல தான் இருக்கும்.
இருக்கும்னா.
பட் சம்திங் யாராவது ஒருத்தர் அந்த வெஞ்சன்ஸோட அந்த ஸ்பிரிட்ஸ் இருக்கிற பக்கம் போனாவோ, இல்லை வேணுமனே அந்த ஸ்பிரிட்டை தூண்டி விட்டாவோ அதோட பவர்ஸ் ட்ரிகர் ஆகி அது அந்த ஒரு ஹியூமனையோ சம் ஆர் சம் அதர் பர்சனையோ பொசஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதோட பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஏன் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, because அது நான் தனக்கு அதோட ஃபீடிங்காக எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா சம்ஒன்ஸ் வெஞ்சன்ஸ். அதை வந்து அதை யூஸ் பண்ணிக்குது. ஸோ யூஸ் பண்ணி அதுக்கு என்ன தேவையோ அதை வந்து தீர்த்துக்குது. ஸோ அப்படி இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா vengeance spirit. It's too dangerous அப்படின்றாங்க. இது வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து தனிமையாக இருக்கிற இடத்துல இருக்கும். தனிமையாக இருக்கிற இடம் அப்படின்னா கைவிடப்பட்ட பகுதிகள், இந்த மாதிரி ஏரியாஸில் வந்து அது மோஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து சொல்கிறாங்க தனியாக அந்த பக்கம் போகாத, தனியாக போகாத அப்படின்ற மாதிரி. அதுவும் ஈஸியாக அஃபெக்ட் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ் வந்து யார் யாராக இருக்கும் அப்படின்னா லைட் ஹார்ட்டட் பீப்புளாக இருக்கும். இப்போ சடனாக எதுக்குனாலும் பயந்துக்கிறாங்க அப்படின்றவங்களையும் அது ப்ரொசஸ் பண்ணும். ஸோ பயமும் அதுக்கு அது ஒரு ஃபீடிங்காக எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் தைரியமாக நடந்துக்குங்க. தனியாக போகிறப்ப யார் கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்காதீங்க அப்படின்றலாம் சொல்கிறாங்க. But I don't know if it is true or not. Maybe it could be. ஏன்னா நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க. பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸே இந்த மாதிரி ஸ்பிரிட்ஸ் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்கல்ல. ஸோ ஏன் இருக்கக்கூடாது? இருக்கலாம் இல்லையா? மேபி இருக்கலாம் இல்லையா? ஸோ அதான் சொல்ல வரேன். எதுவாக வேணால் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ ஸ்ட்ராங்காக இருங்க. ஸ்பிரிட் பொசஸ் பண்ணுவோம், அது பண்ணுவோம், நம்ம விடக்கூடாதுன்னு நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? அது பொசஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அது நம்மளை பொசஸ் பண்ணிடுச்சே அப்படின்றதே தெரிய வரும் இல்லையா? ஸோ ஓகே, லீவ் it. இதே மாதிரி டீட்டெயில்ஸ் லைக் ஸ்பிரிட்ஸை பற்றி நிறைய இருக்குங்க. ஸோ செம்மையாக இன்டர்நெட்டில் கொட்டி கிடக்கு. அதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. வேணும் அப்படின்றீங்க அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஸ்பிரிட்ஸை பற்றி தெரியணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். I will search பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி கோஸ்ட் வீடியோஸ் தான் என் சேனலில் அதிகமாக வியூஸ் போகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then one thing, இந்த வீடியோஸ் நல்லா போச்சுன்னா டைப் ஆஃப் கோஸ்ட்டை பற்றி அதோட இதை பற்றி சொல்கிறேன், அதோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸஸ் பற்றி சொல்கிறேன். இதில் வெறும் வெஞ்சன்ஸோட ஸ்பிரிட் மட்டும்தான் சொல்லியிருப்பேன். Because பார்க்கலாம் இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு going forward I will let you know more other kind type of spirit.